Akilam News சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதற்றங்களை தணிக்க ஜி செவன் நாடுகள் உறுதி பூண்டுள்ளதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். இதற்கு இடையில் மேற்கு கரையில் வன்முறையில் ஈடுபட்டுள்ள இஸ்ரேலிய தீவிரவாதிகளின் சார்பாக நிதி திரட்டும் இரண்டு அமைப்புகளின் மீது அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளது. மேலும் ஐரோப்பிய ஒன்றியமும் தீவிரவாத குடியேற்றக்காரர்களுக்கு அனுமதி அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானிய நகரமான இஸ்பஹானில் உள்ள விமான நிலையம் மற்றும் இராணுவ தளத்துக்கு அருகில் இஸ்ரேல் நேற்று தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தது. ஈரானின் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் மேற்கொள்ள வேண்டாம் என அமெரிக்கா கூறியிருந்த நிலையில் இஸ்ரேல் தனது முடிவுகளை தன்னிச்சையாக எடுக்கும் என தெரிவித்த அடுத்த நாளே ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இருப்பினும் தமது நாடு மீது இஸ்ரேல் உண்மையில் தாக்குதல் நடத்தியதா என்பது தொடர்பில் சந்தேகம் நிலவுவதாகவும் இஸ்ரேல் மீது உடனடி தாக்குதல் மேற்கொள்ளும் திட்டம் எதுவும் இல்லை என்று ஈரான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் எல்லைப் பகுதிகளில் சிறிய வகை ட்ரோன்கள் தாக்கி அழிக்கப்பட்டுள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. வளைகுடா நாடுகளில் பதற்றம் ஏற்பட்டுள்ளதனால் ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இலங்கைக்கும் பயணம் செய்யும் தேதி இன்னும் உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை என வெளிவிவகார அமைச்சின் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. உமா ஓயா பல்நோக்கு திட்டத்தை மக்களிடம் கையளிக்கும் நோக்கத்தில் ஈரான் ஜனாதிபதி எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி இலங்கைக்கு பயணம் செய்ய திட்டமிட்டிருந்தார். ஆனால் ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே நிலவும் பதற்றமான சூழல் காரணமாக இந்த பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை பயணத்தின் தேதி இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை என கொழும்பில் உள்ள ஈரான் தூதுவரும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ளாவிட்டால் உமா ஓயா திறப்பு தினத்தை ஒத்திவைப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் இடையிலான பதற்றத்தை தணிக்க ஐநாவும் மேற்குலக நாடுகளும் முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றதாகவும் என்றாலும் கூட இஸ்ரேல் நடத்தியுள்ள இந்த தாக்குதலுக்கு பதிலடியை கொடுக்க ஈரான் தயாராகிவிட்டது. இதற்கான தயார்படுத்தல்களை மேற்கொள்ளும் உத்தரவுகளை இப்ராஹிம் ரைஷி அந்நாட்டு ராணுவ தளபதிக்கு பிறப்பித்துள்ளார். இதனால் வளைகுடா நாடுகளில் பதற்றமான சூழ்நிலை தோன்றியுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதிகாலை வேளையில் திடீரென பறந்த ஆளில்லா விமானங்களால் வான் பாதுகாப்பை ஈரான் பலப்படுத்தியுள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் நேற்றைய தினம் ஏவுகணைகளை வீசி பதில் தாக்குதல் நடத்தியிருப்பதாக உள்ளூர் ஊடகங்களில் செய்தி வெளியான நிலையில் ஈரானின் இஸ்பகான் நகரில் உள்ள விமானப்படை தளத்தில் இருந்தும் சத்தம் கேட்டதாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த தாக்குதல் உறுதி செய்யப்படவில்லை. இருப்பினும் வான் பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஈரான் தீவிரப்படுத்தியுள்ளது. மேலும் எதிரிகளின் ஆயுதங்கள் மற்றும் விமானங்களை கண்டறிந்து பதில் ஏவுகணைகளை வீசி அளிக்கும் வான் பாதுகாப்பு சாதனங்களை ஈரான் பயன்படுத்த தொடங்கியுள்ளது. நேற்றைய தினம் அதிகாலையில் ஆளில்லா விமானங்கள் பறந்ததாக வெளியான செய்திகளால் பல மாகாணங்களிலும் வான் பாதுகாப்பு சாதனங்கள் இயக்கப்பட்டதாக அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது.
ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தியுள்ள ஏவுகணை தாக்குதலின் பின்னர் உலக சந்தையில் எண்ணெய் மற்றும் தங்கத்தின் விலை சடுதியாக உயர்வடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மோதல்கள் தொடருமானால் ஈரானுடன் நேரடியாக மறைமுகமாகவும் கையாளும் இலங்கையின் பொருளாதாரமும் பாரிய ஆபத்தை எதிர்கொள்ள நேரிடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனை பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விவரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துகோரல தெரிவித்துள்ளார். பேராசிரியர் வசந்த அத்துகோரல மேலும் கருத்து தெரிவிக்கையில், எரிபொருளை இறக்குமதி செய்வதில் இலங்கை ஈரானுடன் நேரடி தொடர்புகளை கொண்டிருக்காவிட்டாலும் இலங்கை எரிபொருளை கொள்வனவு செய்யும் நாடுகளுக்கு ஈரானே பிரதான எரிபொருளை வழங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதியில் தொண்ணூறு சதவீதம் சீனாவுக்கே செல்கிறது. இந்நிலையில் இதற்கு மேலதிகமாக இந்தியா மற்றும் ஜப்பானுக்கும் ஈரான் எரிபொருளை ஏற்றுமதி செய்கின்றது. இந்நிலையில் இந்தியா மற்றும் சீனாவிடமிருந்து இலங்கை கணிசமான அளவு எரிபொருளை கொள்வனவு செய்வதாகவும், இதனால் மத்திய கிழக்கில் போர் தொடருமாயின் இலங்கையில் பெட்ரோலுக்கும் நெருக்கடி நிலை ஏற்படும் வாய்ப்பு காணப்படுகின்றது. அத்துடன் இலங்கை ஈரானுக்கும் சுமார் எண்பது மில்லியன் டாலர் பெறுமதியான பொருட்களை ஏற்றுமதி செய்வதுடன் பத்து பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான பொருட்களை ஈரானிலிருந்து இறக்குமதி செய்கிறது. இஸ்ரேல் நேற்றைய தினம் மத்திய ஈரானில் உள்ள இஸ்பஹான் மாகாணத்தை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்திய நிலையில் எஞ்சிய நாட்களில் இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல்களும் போட்டிகளும் மேலும் அதிகரிக்கலாம் எனவும் இந்த மோதல்கள் உலகப் போராக உருவாகும் அபாயம் இருப்பதாகவும் அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். கென்யாவில் ஹெலிகாப்டர் வெடித்து சிதறியதில் அந்நாட்டு ராணுவ தளபதி உட்பட பிரான்சில் ஓஹொல்லா உட்பட பதினோரு ராணுவ வீரர்கள் பலியாகியுள்ளனர். கென்யாவின் வடமேற்கு பகுதியில் பயங்கரவாதிகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் ராணுவ வீரர்கள் அங்கு குவிக்கப்பட்டு உள்ளனர். இந்நிலையில் பதற்றமான பகுதியை கண்காணிப்பதற்காக ராணுவ தளபதி உட்பட பலர் ஹெலிகாப்டரில் சென்றனர். ஆனால் அந்த ஹெலிகாப்டர் நடுவானில் வெடித்து சிதறியதும் இதில் மூத்த ராணுவ தளபதி பிரான்சிஸ் ஓஹொல்லா உட்பட பதினோரு ராணுவ வீரர்கள் பலியாகியுள்ளனர். நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்துக்கு அதிபர் வில்லியம் ட்ரூடோ, தான்சானியா அதிபர் ஷாமியா ஷுலுகி உட்பட பல இரங்கலை தெரிவித்துள்ளனர். மேலும் நாடு முழுவதும் மூன்று நாட்கள் துக்க தினமாக அனுசரிக்கப்படும் எனவும் அதிபர் வில்லியம் ட்ரூடோ கூறியுள்ளார். இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். அமெரிக்காவின் தொடர் எச்சரிக்கைகளை மீறியும் தென்கொரியாவுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையிலும் வடகொரியா பல்வேறு ஏவுகணை பரிசோதனைகளை நிகழ்த்தி வருகிறது. இதனால் கொரிய தீபகற்பத்தில் பதற்றமான சூழல் நிலை வருகிற நிலையில் வடகொரியா ராணுவம் புதிதாக இரண்டு ஏவுகணை பரிசோதனைகளை நிகழ்த்தியுள்ளது. இதன்படி வடகொரியாவில் உள்ள மேற்கு கடல் பகுதியில் ஹவாஷால் ஒன் ட்ரா த்ரீ என்ற சக்தி வாய்ந்த ஏவுகணைகளையும் விமானத்தை தாக்கி அளிக்கும் பியோல்ஜி ஒன் டூ என்ற ஏவுகணைகளையும் நேற்றைய தினம் வடகொரியா பரிசோதனை செய்துள்ளது. வேகமாக வளர்ந்து வரும் அறிவியல் வளர்ச்சிக்கு ஏற்ப போர்க்கருவிகளின் தொழில்நுட்பங்களை புகுத்தும் நடைமுறையின் ஒரு பகுதியாக இந்த இரு சோதனைகளும் நிகழ்த்தப்பட்டிருப்பதாக வடகொரியா அரசின் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
போலந்தில் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை படுகொலை செய்வதற்காக ரஷ்யாவின் உளவுத்துறை அதிகாரிகளுடன் இணைந்து சதித்திட்டம் தீட்டியதற்காக போலந்து நாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த விடயமானது நேற்றைய தினம் போலந்து சட்ட நடைமுறையாக்கத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் போலந்தில் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை படுகொலை செய்வதற்கும் ரஷ்யாவின் உளவுத்துறையின் சதித்திட்டத்தில் பங்கேற்ற பவல் கே என்பவரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு அவர் போலந்து நாட்டவர் என்றும் ஜெலன்ஸ்கி வந்து செல்லும் ஜெஷோவ் விமான நிலையத்தின் பாதுகாப்பு ரகசியங்களை ரஷ்யாவின் உளவு அமைப்பினரிடம் தெரிவிப்பதற்கு புதன்கிழமை ஆயத்தமாக கொண்டிருந்த போது அவர் கைது செய்யப்பட்டதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் உக்ரைன் உளவு அமைப்பினருடன் ஒருங்கிணைந்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் இதுவரை எண்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எண்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் கட்டுமான இடிபாடுகள், மின்னல் தாக்குதல் மற்றும் திடீர் வெள்ளம் தொடர்பான சம்பவங்களில் பெரும்பாலான மக்கள் இறந்ததாக தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் வடமேற்கு ஹைபர் பக்துன்வா மாகாணத்தில் பெரும்பாலான சேதங்கள் மற்றும் உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் அங்கு மட்டும் முப்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர், ஐம்பத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். அண்மையில் பெய்த கனமழையினால் உயிர்கள் மற்றும் உடைமைகளை இழப்புக்கும் ஆழ்ந்த வருத்தத்தையும் தெரிவித்த பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணப் பணிகளை விரைவுபடுத்தவும் மழை மற்றும் நிலச்சரிவினால் மூடப்பட்ட சாலைகளை திறப்பதற்கான பணிகளை விரைவுபடுத்தவும் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. முன்னதாக நேற்று வானிலை முன்னறிவிப்பு அறிக்கையில் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் வரும் ஏப்ரல் இருபத்தி இரண்டு வரை தொடர்ந்தும் மழை நீடிக்கும் என்று கணித்துள்ளது. மேலும் எதிர்பார்க்கப்படும் மழை நாட்டின் பல பகுதிகளில் திடீர் வெள்ளத்தை தூண்டக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. கலிபோர்னியாவில் உள்ள கூகுள் நிறுவனத்துக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி இருபத்தி எட்டு ஊழியர்களை கூகுள் நிறுவனம் பணி நீக்கம் செய்திருப்பதாக சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கூகுள் மற்றும் அமேசான் நிறுவனம் இஸ்ரேல் அரசுக்கு ஏஐ மற்றும் கிளவுட் தொழில்நுட்ப சேவை வழங்குவது தொடர்பாக ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் டாலருக்கும் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் போர் தாக்குதல் நடத்தி வருகிற நிலையில் இஸ்ரேல் ராணுவத்துக்கு தொழில்நுட்ப ரீதியாக உதவிகள் வழங்குவது நியாயமற்றது என்றும் கூறி இந்த ஒப்பந்தத்துக்கு எதிராக கூகுள் ஊழியர்கள் சிலர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துள்ளனர். கடந்த செவ்வாய்க்கிழமை நியூயார்க் கலிபோர்னியாவில் உள்ள கூகுள் அலுவலகங்களில் சில ஊழியர்கள் பத்து மணி நேரத்துக்கு மேல் தர்ணா செய்திருந்தனர். கூகுள் நிறுவனத்தின் புகாரை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் ஒன்பது பேரை காவல்துறை கைது செய்ததாகவும் இந்நிலையில் மறுநாள் புதன்கிழமை கூகுள் நிறுவனம் அதன் இருபத்தி எட்டு ஊழியர்களை நீக்கியுள்ளது. கூகுள் நிறுவனத்தின் சர்வதேச பாதுகாப்பு பிரிவின் தலைவர் கிரேஷ் ராகோ இதுகுறித்து ஊழியர்களுக்கு அனுப்பிய கடிதத்தில் நிறுவனத்துக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த போராட்டத்தில் தொடர்புடைய இருபத்தி எட்டு பேர் நிறுவனத்திலிருந்து நீக்கப்படுகின்றனர் என்றும் இத்தகைய செயல்பாடுகளை கூகுள் ஒருபோதும் சகித்துக் கொள்ளாது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
பாகிஸ்தானில் கராச்சியில் நேற்று வெள்ளிக்கிழமை ஜப்பானியர்கள் சென்ற வாகனம் மீது தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் பாகிஸ்தான் கராச்சியில் ஜப்பானியர்கள் சென்ற வாகனம் மீது தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து காவல்துறை நடத்திய பதில் தாக்குதலில் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்திய தீவிரவாதியும் மற்றொரு தீவிரவாதியும் கொல்லப்பட்டதாக இந்த தாக்குதலில் அதிர்ஷ்டவசமாக வாகனத்தில் இருந்த ஐந்து வெளிநாட்டவர்களும் உயிர் தப்பியுள்ளனர். பாகிஸ்தானில் இஸ்லாமிய ஆட்சி அமைக்க போராடும் சிலர் கடந்த சில ஆண்டுகளாக சீனர்கள் போன்ற வெளிநாட்டினரை குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. உயிர் பிழைத்த ஜப்பானியர்கள் பாதுகாப்பான இடத்துக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் இந்த தாக்குதலுக்கு எந்த தீவிரவாத அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. கனடாவில் டொரண்டோ மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் வசிக்கும் பலர் வேறு இடங்களுக்கு செல்ல முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வீட்டு வாடகை பிரச்சினையினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. டொரண்டோவில் இரண்டு படுக்கை அறைகளை கொண்ட வீடு ஒன்றின் சராசரி வாடகை தொகை மூவாயிரம் டாலர்களாகும். இவ்வாறான ஓர் பின்னணியில் நகரை விட்டு வெளியேறுவதற்கு சுமார் அறுபது வீதமான வாடகை குடியிருப்பாளர்கள் எத்தனித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் டொரண்டோவில் வீட்டு வாடகை தொகை முப்பது வீதத்தினால் உயர்வடைந்துள்ளதாகவும் வாழ்க்கை செலவு அதிகரிப்பு, வீட்டு மனைகளில் விலை உயர்வு மற்றும் வாடகை தொகை அதிகரிப்பு போன்ற காரணங்களினால் டொரண்டோவில் குடியிருப்போர் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சீனாவில் இருபது லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக புதைந்து வருவதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை சுமார் எண்பத்தி இரண்டு நகரங்களில் நடத்தப்பட்ட ஆய்வில் நாட்டில் உள்ள நகரங்களில் பாதியளவு ஆண்டுக்கு பத்து மில்லிமீட்டர் அளவுக்கு புதைந்து வருவதாக தெரிய வந்துள்ளது. அதிக அளவில் நிலத்தடி நீர் உறிஞ்சப்படுதல், நகர்ப்புற கட்டிடங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளின் அதிக எடை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களினால் நகரங்கள் புதைந்து வருவதாக கூறப்படுகிறது. சீன தலைநகர் பீஜிங் ஆண்டுதோறும் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவுக்கு புதைந்து வருவதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.